ஆலோசனை, ஃபேமிலி கவுன்சிலிங்கை பத்தி ரொம்ப அற்புதமா இவங்களுடைய கிதாப்ல அவங்க சொல்லியிருக்காங்க. ருக்கையா ட்ரீட்மெண்ட், ருக்கையா ட்ரீட்மெண்ட்டை பத்தி நிறைய பேர் சொல்லியிருக்காங்க. முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்லியிருக்காங்க. அப்புறம் இப்னு அசர் ரஹிமஹுல்லாஹ் அவங்க வந்து ரொம்ப அற்புதமா ருக்கையா ட்ரீட்மெண்ட் பத்தி சொல்றாங்க. இப்னு தைமியா ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவங்க வந்து அற்புதமாக ருக்கையா ட்ரீட்மெண்ட். ருக்கையா என்பது என்ன? திருக்குர்ஆனுடைய வசனங்களை நம்ம ஓதுறோம். ஆக்சுவலா நல்லா புரிஞ்சுங்க, அந்த திருக்குர்ஆனுடைய வசனங்கள் ஓதும் பொழுது அது ஓதக்கூடிய நபருடைய மனசு எப்படி இருக்குன்னு இந்த கிளாஸ் ஆரம்பிக்கும் போது சொன்னேன். சூர ஃபாத்தியா ஓதும் பொழுது நம்ம எப்படி இருக்குன்னு சொல்லி ஆரம்பிச்சு சொன்னேன். இன்னைக்கு நானே வந்து சொல்லக்கூடாது, ஆஹ் என்னன்னா ஒருத்தவங்க வந்து கிளைண்ட் என்ன சொன்னாங்க, டாக்டர் எனக்கு முன்னால யாரோ ஒருத்தங்க கருப்பா இருக்கிற மாதிரி என் கண்ணுக்கு தெரியுது, அதால இன்னைக்கு ஃபுல்லா நான் பயந்துட்டு இருக்கேன். உடனே நான் வந்து என்ன சொன்னேன்னா, அவங்க ஆஹ் இது பண்ணி உடனே ஆன்லைன் மூலமாகவே நான் ஆயத்துல் குர்சி ஓதுனேன். ஆயத்துல் குர்சி ஓதி நான் அவங்க காது பட, அவங்க காது பட அவங்களுக்கு நான் ஓதல, இந்த சைத்தானுக்கு ஓதுனேன். எனக்கு புரியும் அது யாருடைய சேட்டன்னு. இப்போ ருக்கியா செய்யறவங்களுக்கு அந்த விஷயங்கள் புரியும். அது ஓதும் பொழுது அவங்க கேட்டாங்க. கேட்டு முடிச்சுட்டு சரி ஓதி மது ட்ரீட்மெண்ட் முடிஞ்சிருச்சு. ரெண்டு நாள் கழிச்சு மூணு நாள் கழிச்சு கேட்டேன், என்னம்மா அந்த மாதிரி உள்ள இது உங்களுக்கு வருதான்னு கேட்டேன். இல்லைன்னா இன்னைக்கு இந்த ருக்கியாவை எப்படி பண்ணணும், ருக்கியா எல்லாமே பண்ணலாம், ரொம்ப ஈஸி தான். என்ன, சூரத்தில் பாத்தியா ஓதணும், நாலு குல்சுரா ஓதணும், ஆயத்துல் குர்சி ஓதணும், கடைசியில் ஆமன ரசூல் ஓதலாம். அவ்வளவுதான் ஹதீஸ்ல சொல்லப்பட்டிருக்கு. மீதி எல்லாமே வந்து சப்ஜெக்ட் எக்ஸ்பீரியன்ஸை வச்சு அது வந்து மஞ்சிலாக பெருசாக்கப்பட்டிருக்கு. அது எல்லாம் ஓதுறது தப்பில்லை. நான் எப்பெல்லாம் ஓய்வு இருக்கணும், எப்பெல்லாம் நான் வண்டி ஓத்துறணும், அது எல்லாமே வந்து இந்த ஆயத்து ஓதும் பொழுது, அதாவது நூறிலிருந்து இது அறியாமையின் பக்கம், ஒளியிலிருந்து அறியாமை பக்கம், அறியாமையிலிருந்து ஒளியின் பக்கம், இந்த ஆயத்து ஓதும் போதெல்லாம் எனக்குள்ள ஒரு ஆழ்ந்த சிந்தனை வரும். மஞ்சிலுடைய ஒவ்வொரு வசனங்களை, இந்த மாதிரி ருக்கையாவுடைய வசனங்கள் எல்லாம் ஓதும் பொழுது நமக்கு ஆழ்ந்த எண்ணங்கள் உள்ளுக்குள்ள வரும், அற்புதங்களை மனசுக்குள்ள வரும். அது எல்லாம் மனசுல நின்று நம்ம வந்து அந்த விஷயங்களை ஓதும் பொழுது, அப்ப இந்த ருக்கையா தெரப்பில நம்ம என்ன சொல்லி கொடுக்க போறோம்னா, ஒரு ருக்கையா ட்ரீட்மெண்ட் கொடுக்கறவங்க வெளிரங்கத்துல எப்படி இருக்கணும், உள்ரங்கத்துல எப்படி இருக்கணும். முடிஞ்சிச்சுன்னா இந்த வாரம் வந்து நம்ம ஹிப்னோதெரப்பி செஷனு, அடுத்த வாரம் இன்னைக்கு வியாழக்கிழமை மெட்ராஸ்ல எம்சிசிபி ப்ரோக்ராம்ல நம்ம ஹிப்னோதெரப்பி செஷன் நடத்துறோம். ஹிப்னோதெரப்பி ஹிப்னோதெரப்பி என்பது ருக்கையா மார்த்தங்க.
ஆனா ருகையால குர்ஆன் ஆயத்தை பயன்படுத்துறேன், ஹிப்னோதெரப்பியில என் சொந்த வார்த்தையை பயன்படுத்துறேன். இப்ப சொந்த வார்த்தையை பயன்படுத்தும் போது மனசுல ஒரு மாற்றம் வரும் பொழுது, குர்ஆன் ஆயத்தை பயன்படுத்தும் போது ஏன் மாற்றம் வராது? அதுக்கு தான் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, உங்களில் ருகையா செய்கிறவங்க யாரும் இருக்கிறாங்களா? அப்போ ருக்கையா என்பது ஓதுவதில்லை, அந்த ஓதக்கூடிய அந்த வார்த்தையை டிரான்ஸ்பர் பண்றதுல இருக்கு. அது எப்படி எடுத்துட்டு போகணும், அது எப்படி அந்த வார்த்தைகளை எடுத்துட்டு நம்ம போகணும் என்பதுதான் இதுல இருக்கு. இந்த இடத்துல நான் குரானா விஷயத்தை பத்தி சொல்றேன். ஒரு தடவை இடைக்காலத்துல மிடிவல் பீரியட்ல ஒரு மன்னருக்கு, முஸ்லாம் முஸ்லீம் மன்னருக்கு உடம்பு சரியில்லை. அப்போ ஒரு மருத்துவர், அந்த காலத்துல யுனானி மருத்துவர் கெமிக்கலை வச்சு இதெல்லாம் வச்சு ஒரு மருந்து கொடுத்துட்டு இருக்காங்க. அந்த சமயத்துல ஒரு முதியவர் வந்து அந்த இடத்துக்கு சபைக்கு போறாரு. மரு மன்னருக்கு நெருக்கமான முதியவர், ஒரு ஆலிம் மருத்துவர் ஒரு பக்கம் செஞ்சிட்டு இருக்காரு. இந்த முதியவர் என்ன செய்யறாரு, அந்த மன்னருடைய நெத்தியை புடிச்சிட்டு திரு குரானுடைய திருவசனத்தை ஓதுறாரு. ஓதி அப்படியே அவருக்கு தம் பண்றாரு. இதை பார்த்து அந்த மருத்துவர் என்ன சொல்றாருன்னா, என்ன நீங்க ஓதக்கூடிய வார்த்தை அப்படியே காத்துல வந்து காத்தோடு காத்து போயிடும், அதுக்கு சக்தி இல்லை அப்படி ஏளனமா செஞ்சாரு. உடனே அந்த முதியவர் என்ன செய்யறாரு, அறிவு கெட்டவனே அப்படிங்கிறாரு. உடனே டாக்டருக்கு சுருக்கு நாய் போயிடுச்சு. முட்டாளே, நான் சொல்றது உனக்கு ஒண்ணும் புரியலையா, மண்டையில ஏறலையா அப்படின்னு சில வார்த்தைகள் சொன்னார். உடனே அந்த டாக்டருக்கு அப்படியே கண்ணெல்லாம் சிவந்து போய் கோபம், உடம்புல ரத்தம்லாம் இதாகி ஆகும்னு கத்துறா. என்ன ஆயிடுச்சு உங்களுக்கு பெரியவங்கள, ஒரு மரியாதை இல்லை, என்ன இல்லை இது. அப்ப அவர் சொன்னாரு, கொஞ்சம் பொறுமையாயிரு, நான் என்ன வார்த்தைகள் பயன்படுத்தினேன், அறிவு கெட்டவனே, முட்டாளே, நான் சொல்றது உன் மண்டையில ஏறலையா இப்படின்னு சில வார்த்தைகள் தான் பயன்படுத்தினேன். ஆனா உன்னுடைய உள்ளத்துல மிகப்பெரிய ஒரு தாக்கத்தை ஏற்படுத்துச்சு, உனக்கு கண்ணெல்லாம் சிகப்பாயிடுச்சு, ரத்தம் எல்லாம் பிரஷர் ஆயிடுச்சு. அப்படி இருக்கும் பொழுது அல்லாஹ்வுடைய வார்த்தைகளை நான் பயன்படுத்தும் பொழுது அதுக்கு சக்தி இல்லாதவா இருக்கும். அப்போ அந்த ருகையா ட்ரீட்மெண்ட் என்பது அந்த நம்பிக்கையோடு அது ஓதும் பொழுதுதான் அது எஃபெக்ட். அது சடங்கு மாதிரி ஓதுனா அது வித்தத். மருத்துவர்கிட்ட தான் ருக்கையாவை செய்யக்கூடிய தகுதி பெற்றவர் தான் அது செய்ய முடியும். மருத்துவத்தை அறிந்தவர், அது மருத்துவத்தை பெற்றுக்கொண்டவர் இந்த விஷயத்தை செய்யும். ஆனா இது ஒரு மருத்துவம், இது இது ஒரு மருத்துவம், மருத்துவம் அறிந்த ஒரு மருத்துவராக இருக்கிறதால இந்த இஸ்லாமிக் சைக்காலஜி வந்து அடுத்த மாஸ்டர் டிப்ளமா வந்து இல்மு நப்ஸ் நீங்க வச்சிருக்கோம். அங்க திப்பு நப்ஸ் அரபில, டிப்ளமாக்கு அது பேரு இல்முன் நப்சுல் இஸ்லாமியா. இஸ்லாமிக் சைக்காலஜி வந்து ஒரு சயின்ஸ். திப்புன் நப்சுனா இஸ்லாமிக் மெடிசின், இஸ்லாமிக் மெடிசின் அதாவது Islamic psycho medicine, psychotherapy, psychotherapeutics அப்படின்னு சொல்லக்கூடிய வார்த்தை ஐபிபி அப்படின்னு அதுக்கு வார்த்தை, master diploma in Islamic psychotherapeutic practice அப்படின்னு என்ன அர்த்தம்? திப்பு நப்சுல் அல் இஸ்லாமியா. திப்பு நப்ச எப்படி? திப்பு நப்சுனா மனநோய்க்கு மருத்துவம், மனநோய்க்கு உள்ள மருத்துவம் இஸ்லாம் வர அறித்த முறையில நம்ம செய்யறோம். இன்னைக்கு சைக்காட்ரிக் டாக்டர் கொடுக்குற மாதிரி எனக்கு என்ன கண்டிப்பா சைக்காட்ரிக் டாக்டர் மாதிரி மெடிசன் மேல எனக்கு நின்னு இல்லை, மருந்து இல்லை. அது என்ன அந்த பல் அந்த ஆளை பிரச்சனை பண்ணாத ஆக்க வைக்க முடியும். வள வள கொல கொலன்னு கத்தாத வைக்கலாம். இல்லைன்னா எப்போதும் லோ லோ லோன்னு கத்திட்டு இருப்பாரு, அதை நான் வாய் போட்டலாம். இல்ல தூக்காதால கஷ்ட குத்த தூக்கம் இல்லாத கஷ்டப்படுறோம் தூங்க வைக்கலாம். மத்தபடி அவங்களால ஒரு நோயை குணமாக்க முடியாது. ஆனா இஸ்லாமிக் மெடிசின்ஸ், இஸ்லாமிக் சைக்கோதெரப்பி வந்து ரொம்ப அற்புதமாக அந்த நோயை சிகிச்சை. அதே இப்னு அல் கையும் ரஹமத்துல்லா அவங்க வந்து தவக்கல் துவா ஃபைத் தெரப்பி அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு தெரப்பி கொடுத்திருக்காங்க. அல் பல்ஹி அற்புதமான நபர். இவருடைய சிபிடி இருப்பாருங்களேன், ஆரம்ப காலத்துல சிபிடி அந்த மனநோயை பத்தி அழகான புத்தகத்தை எழுதியிருக்காரு. மசாலி அல் அப்தன் வல் அன்ஸ் அன்ஸ் இதுல மனநோயை பத்தி, கவலை பத்தி, துக்கத்தை பத்தி ஒன்பதாவது நூற்றாண்டிலே இவருடைய புத்தகத்தான் சஸ்டின்ஸ் ஆஃப் சோல் அப்படின்னு சொல்லி இஸ்லாமிக் சைக்காலஜினுடைய தந்தை என்று அறிவிக்க சொல் அதிகமான நவீன கால உளவியல் வல்லுநர்கள் சொல்லக்கூடிய பக், அதாவது நம்ம மாலிக் பத்ரி அவரு இங்கிலீஷ்ல டிரான்ஸ்லேஷன் பண்றாரு. மாலிக் பத்ரியை பத்தி நம்ம ஹிஸ்டரி ஆஃப் சைக்காலஜில டிப்ளமோ லெவல்ல ரொம்ப ஆழமா அரை மணி நேரத்துக்கு மேல நான் பேசியிருக்கேன். மாலிக் பத்ரி அவர் ஒரு அரபு, ஒரு சைக்காலஜிஸ்ட், இன்னைக்கு இறந்து போயிட்டாரு. அவர் இஸ்லாமிய சைக்காலஜில நிறைய கிதாபு புத்தகங்கள் எழுதியிருக்காரு. இஸ்லாமிய சைக்காலஜில அறிவியல் பூர்வமான ஆய்வு செஞ்ச பல உலமாக்கள், பல இஸ்லாமிக் சைக்காலஜிஸ்ட் பத்தி நம்ம சொல்றோம். அப்ப அல் பல்ஹி அவங்களுடைய புத்தகம் இன்னைக்கு சிபிடிக்கு ஒப்பாக இருக்கு. அடுத்து மாலிக் பத்ரி மாடர்ன் இஸ்லாமிக்ஸ், இது அவங்க டைலமா முஸ்லிம் சைக்காலஜி அப்படி ஒரு புத்தகம் இருக்கு. அதுல போய் பார்த்தா ரொம்ப அழகா இருக்கும். அதே மாதிரி தஃபக்கூர் கண்டெம்ப்ளேஷன்ஸ் அப்படின்னு ஒரு புத்தகம் இருக்கு, ரொம்ப அற்புதமாக அது இருக்கும். அப்ப ரிஃப்ளெக்ஷன் தெரப்பி, மொஹாசபா, மொஹா மொஹாசிபி, மொஹாசபா என்ற ஒரு வார்த்தைய அது ரிஃப்ளெக்ஷன் தெரப்பி கிதாபுல் ரியா ரிசாலா அல் முஹாசபா முஹாசிபி அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு நபர் நம்ம எப்படி பண்ணணும், முஹாசபா, முனாஜாபா, முராக்கபா, இப்படி மூன்று வகைகள் இருக்கு.
அதுல முஹாசபா என்பது நம்ம அழகாக அற்புதமா இன்னைக்கு ஒரு மன வளர்ச்சிக்கு நப்சுடைய தசிக்கியாவுக்கு ரொம்ப அற்புதமான ஒரு விஷயம் இது. எமோஷனல் ரெஸ்பான்சிபிலிட்டிக்கு ரொம்ப அற்புதமான ஒரு விஷயம் இது. அடுத்தது ரிமெம்பரன்ஸ் திக்ரு, சூஃபி சைக்காலஜி இது. அப்புறம் தவக்குல் பேஸ்டு தெரப்பி அல் சிஃபா, குர்துபி அந்த தப்சீர்ல இதை பத்தி ஆழமா சொல்லக்கூடிய விஷயங்களை நமக்கு இது. அடுத்தது ஜவுஜி, இமாம் ஜவுஜி அவங்க தல் தல்பீசு இபிலிஸ் அப்படின்னு ஒரு புத்தகம் இருக்கு பாருங்களேன். அதாவது ரொம்ப ரொம்ப அற்புதமான புத்தகம். சைத்தானுடைய அந்த அந்த இது இருக்கு பாருங்களேன். இபிலிஸ்னா சைத்தானு, தப்லீஸ்னா அந்த ஸ்ட்ராட்டஜி ஸ்கீமா, அதை பத்தி உள்ள விஷயங்களை ரொம்ப அற்புதமா அந்த இதுல இமாம் ஜவுசி அவங்க வந்து அற்புதமா அந்த புத்தகம் இருக்கு. அந்த புத்தகத்துல தௌபா ரிப்பனன்ஸ் தெரப்பி பத்தி சொல்லியிருக்காங்க. ஆஹ் சூழ்ச்சி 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 சூழ்ச்சி. தப்லீஸ்னா சூழ்ச்சி, இப்லீஸ்னா நேரடி சைத்தான்.